நடக்கவிருக்கும் போர் மின்னணு போராகவோ அல்லது ஒரு ஹைடெக் வாராகவோ இருக்கும் என்று தெரிகிறது. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பாகிஸ்தானை இந்தியா தாக்கும் என அந்நாட்டு உளவுத்துறை எச்சரித்துள்ளது.
Pakistan has credible intelligence that India intends carrying out military action against Pakistan in the next twenty-four to thirty-six hours.
வரலாற்றில் மிக முக்கிய கட்டத்துக்குள் இந்தியா நுழைந்து கொண்டிருக்கிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தப் போவது உறுதியாகி விட்டது. பாகிஸ்தான் எல்லை நெடுகிலும் ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஜாமிங் சிஸ்டத்தை இந்திய ராணுவம் நிறுவி வருகிறது. ஜிஎன்எஸ்எஸ் என்று அழைக்கப்படும் குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் சிக்னல்களை இடைமறித்து பாகிஸ்தான் கண்காணிப்பை தவிடுபொடியாக்கவும் அவர்கள் சிஸ்டத்துக்குள் புகுந்து அவர்களை தவறாக வழிநடத்தவும் இந்த நடவடிக்கையை இந்திய ராணுவம் மேற்கொண்டு வருகிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் நீள எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளன. இதில் குஜராத் முதல் ஜம்முவின் அக்னூர் வரையிலான சர்வதேச எல்லை கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். ஜம்மு முதல் லே வரையிலான எல்லை கட்டுப்பாடு கோடு நானூற்றி எழுபது கிலோமீட்டர். சியாச்சினில் நூத்தி பத்து கிலோமீட்டர் எல்லை கோடு அடங்கும். இந்த எல்லை பகுதிகள் நெடுகிலும் ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஜாமிங் சிஸ்டம் அதிவேகமாக நிறுவப்பட்டு வருகிறது. எனவே நடக்கவிருக்கும் போர் மின்னணு போராகவோ அல்லது ஒரு ஹைடெக் வாராகவோ இருக்கும் என்று தெரிகிறது. இதற்கு மத்தியில் இந்திய ராணுவத்தின் கவனத்தை திசை திருப்ப ஜம்மு காஷ்மீர் எல்லையில் பல்வேறு இடங்களில் பாகிஸ்தான் ராணுவம் செவ்வாய்க்கிழமை இரவு அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்தியது. தொடர்ந்து ஆறாவது நாளாக நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டுக்கு இந்திய ராணுவம் தரப்பில் தக்க பதிலடி தரப்பட்டது. கடந்த இருபத்தி நாலாம் தேதி இரவில் எல்லை பகுதிகளில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவத்தினர் துப்பாக்கி சூடு நடத்த தொடங்கினர். அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களிலும் இரவு நேரத்தில் பாகிஸ்தான் ராணுவத்தினரின் அத்துமீறலும் அதற்கு இந்தியாவின் பதிலடியும் தொடர்ந்தது. ஆறாவது நாளாக செவ்வாய்க்கிழமை இரவிலும் பாகிஸ்தான் ராணுவத்தினர் அத்துமீறி துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டனர். ஜம்மு, ரஜௌரி, பூஞ்ச், பாராமுல்லா, குப்வாரா ஆகிய ஐந்து மாவட்டங்களில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு மற்றும் சர்வதேச எல்லையை ஒட்டி பல இடங்களில் சிறிய ரக ஆயுதங்கள் மூலம் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுக்கு இந்திய ராணுவம் தரப்பில் உறுதியான பதிலடி தரப்பட்டது என்று ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பாகிஸ்தானை இந்தியா தாக்கும் என அந்நாட்டு உளவுத்துறை எச்சரித்துள்ளது.
இதனை அந்த நாட்டு அமைச்சர் ஒருவரே பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். நேற்று புதன்கிழமை அதிகாலை மூன்று ஒன்பது மணிக்கு பாகிஸ்தானின் தகவல் துறை அமைச்சர் அட்டாவுல்லா தரார் என்பவர் தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு காணொலியையும் உருது மொழியில் ஒரு பதிவையும் வெளியிட்டார். அதில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். அடுத்த இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்த உள்ளது. இதனை நம்பகமான உளவுத்துறை தகவல் தெரிவிக்கிறது. இனி எல்லா விளைவுகளுக்கும் இந்தியா தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அட்டாவுல் தரார் கூறியிருந்தார்.
Pakistan has credible intelligence that India intends carrying out military action against Pakistan in the next twenty-four to thirty-six hours.
முன்னதாக திங்கட்கிழமை ராய்டர்ஸ் செய்தி ஸ்தாபனத்துக்கு பேட்டி அளித்த பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் குவாஜா ஆசிப், உடனடியாக எது வேண்டுமானாலும் நடக்கலாம், எனவேதான் எங்கள் படைகளின் எண்ணிக்கையை அதிகரித்திருக்கிறோம். இத்தகைய சூழ்நிலையில் ராஜதந்திர முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும், அவை எடுக்கப்பட்டுள்ளன என்றார். இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என பாகிஸ்தான் ராணுவம் அரசை எச்சரித்துள்ளதாகவும் குவாஜா ஆசிப் கூறியுள்ளார்.
There is a likelihood that India will attempt uh, an incursion in Pakistan and um, will engage Pakistan militarily. Uh, that is a possibility, a very uh, clear and stark uh, uh, possibility. Cannot be ruled out. We have reinforced uh, our, our forces. Uh,
அந்த பேட்டியில் பாகிஸ்தானின் இருத்தலுக்கே அச்சுறுத்தல் ஏற்படுமாயின் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்று குறிப்பிட்டார் குவாஜா ஆசிப். இந்த நேர்காணலுக்கு பிறகு எக்ஸ்பிரஸ் ட்ரிபியூனுக்கு அளித்த பேட்டியில் அடுத்த இரண்டு முதல் நான்கு நாட்களுக்குள் போர் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றார் ஆசிப். பாகிஸ்தான் தொலைக்காட்சி சேனலான சாமா டிவியிடம் பேசிய குவாஜா ஆசிப், நாம் மனதளவில் தயாராக இருக்க வேண்டும், போர் அச்சுறுத்தல் தீவிரமாகி வருகிறது என்றார். கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த ஆசிப், அடுத்த இரண்டு மூன்று அல்லது நான்கு நாட்களில் போரில் இறங்க வேண்டிய கட்டாயம் பாகிஸ்தானுக்கு ஏற்படும் என்றார். ஜியோ நியூஸ் மீடியாவிடம் பேசுகையில், அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் மிக மிக முக்கியமானவை, ஏதாவது நடந்தால் இந்த நாட்களுக்குள் நடந்து முடிந்துவிடும் என்றார் குவாஜா ஆசிப். இதே அமைச்சர் தான் ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சி சேனலில் யால்தா ஹக்கீம் என்கிற நெறியாளருக்கு கொடுத்த பேட்டியில் பயங்கரவாதிகள் பின்னே நாங்கள் தான் உள்ளோம் என்று ஒப்புக்கொண்டிருந்தார். இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்காக கடந்த முப்பது ஆண்டுகளாக பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சியும் நிதி உதவியும் ஆதரவையும் பாகிஸ்தான் அரசு அளித்து வருகிறது. இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்காக பாகிஸ்தான் செய்து வந்தது.
Now again, the Thing is,
But you, but you Do admit, you do admit, sir, that, that Pakistan has had a long history of backing and supporting and training um, and funding these terrorist organizations.
well, uh, we have been doing this dirty work for United States for about three decades, you know, and West, including Britain. They were being used as proxy by United States also.
அந்த நாடுகளுடன் மேற்கொள்ளப்பட்ட உடன்பாட்டின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான் இவற்றை செய்து வந்தது என்று ஒரு டாப் சீக்கிரட்டை பொதுவெளியில் அம்பலப்படுத்தியிருந்தார் குவாஜா ஆசிப். மொத்தத்தில் தங்கள் வாசலுக்கே போர் வந்து விட்டதாக பாகிஸ்தான் அரசும் அமைச்சர்களும் உளவுத்துறையும் கருதுகின்றன. அடுத்த மூன்று நாட்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கக்கூடும். இதை உறுதி செய்யும் விதத்தில் இந்திய ராணுவத்துக்கு முழு சுதந்திரம் வழங்கி இருக்கிறார் பிரதமர் மோடி. எங்கு தாக்க வேண்டும், எப்போது தாக்க வேண்டும், எவ்விதம் தாக்க வேண்டும் என்பது குறித்து இந்திய ராணுவமே சுதந்திரமாக முடிவெடுக்கலாம் என பிரதமர் கூறியுள்ளார். நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற உயர்நிலை ஆலோசனை கூட்டத்தில் இந்திய ராணுவமே தேவையான முடிவுகளை சுதந்திரமாக எடுக்கலாம் என்று குறிப்பிட்டார் மோடி. இது திருப்பு முனையான முடிவாகும். அதோடு மட்டுமல்ல, ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி பீகாரில் பேசிய மோடி பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை பூமியின் முடிவு வரை துரத்துவோம் என்று கூறியிருந்தார்.
I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth.
எனவே பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி எந்த நேரத்திலும் தொடங்கலாம் என்று தெரிகிறது. அதனால் தான் பாகிஸ்தான் அமைச்சர்கள் கதறுகின்றனர். இதற்கு மத்தியில் பாகிஸ்தானை சேர்ந்த பெண் எம்பி ஒருவர் உச்சகட்டமாக உளறியிருக்கிறார். பாகிஸ்தான் நாடாளுமன்ற மேலவையில் நேற்று பேசிய பெண் எம்பியான பல்வாஷா மஹமத் ஜைகான் என்பவர் அயோத்தியில் பாபர் மசூதிக்கான முதல் செங்கல்லை பாகிஸ்தானின் ராணுவ வீரர் எடுத்து வைப்பார் என்றும் அந்த மசூதியின் முதல் பாங்கை ராணுவ தளபதி ஆசிம் முனீர் ஓதுவார் என்றும் பேசியிருக்கிறார். அவரது வீடியோ இப்போது வைரலாகி வருகிறது. ராணுவ தளபதி ஆசிம் முனீர் ஓதுவார் என்றும் பேசியிருக்கிறார்.
कि जब बाबरी मस्जिद की पहली ईंट उसकी बुनियाद में पिंडी से एक आम सिपाही लगाएगा और उसमें पहली अजान पाकिस्तान का सिपह सालार आसिम मुनीर देगा।
அவரது வீடியோ இப்போது வைரலாகி வருகிறது. பாகிஸ்தான் அரசியல்வாதிகளுக்கு ஜுரம் ஏற்பட்டிருக்கிறது. பதற்றத்தில் விதம் விதமாக உளறுகின்றனர். டென்ஷனுக்கு மத்தியில் காமெடி காட்சிகளாக இவை உணரப்படுகின்றன. பாகிஸ்தான் விஐபிக்கள் பலர் தங்கள் நாட்டை விட்டே வெளியேறி வருகின்றனர். கடந்த ஒரு வாரமாக தலைமறைவாக இருந்த பாகிஸ்தான் தளபதி ஆசிம் முனீர் லண்டனில் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன.
சவடாலாக பேசிய ரயில்வே அமைச்சர் ஹனீப் அப்பாசி தன் குடும்பத்தினர் அனைவரையும் லண்டனுக்கு அனுப்பிவிட்டார். கொடுக்க போகும் விலையை எண்ணி குலை நடுங்கிக் கொண்டிருக்கின்றனர் பாகிஸ்தான் விஐபிக்கள். இதற்கிடையே பகல்காம் தாக்குதல் தொடர்பாக இரண்டாயிரம் பேரிடம் விசாரணை நடத்திய என்ஐஏ லஷ்கர் இ தொய்பா உயர்நிலை தளபதியான ஃபரூக் அகமதை குறிவைத்திருக்கிறது. ஃபரூக் அகமதுவின் நெட்வொர்க் தான் பகல்காம் தாக்குதலில் முக்கிய பங்காற்றியுள்ளது. ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்களை பயன்படுத்தி தாக்குதலுக்கான நெட்வொர்க்கை ஃபரூக் அகமது அமைத்தார் என்றும், பாகிஸ்தானின் மூன்று எல்லைகளிலிருந்தும் பயங்கரவாதிகளை காஷ்மீருக்குள் அனுப்பியதே ஃபரூக் அகமது தான் என்றும், கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஃபரூக்கின் ஸ்லீப்பர் செல் நெட்வொர்க் மூலம் பல பயங்கரவாத செயல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் பகல்காம் தாக்குதல் மிகப்பெரியது என்றும் என்ஐஏ கூறுகிறது. ஃபரூக் அகமது தவிர தீவிரவாதிகளுக்கு உதவிய பதினைந்து பேரை விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் என்ஐஏ தெரிவித்திருக்கிறது. இந்த இடத்துல ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். இப்போது அண்மை காலமாக ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் என்கிற வார்த்தை மீண்டும் மீண்டும் அடிபடுகிறது. ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ்னா என்ன? அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் இல்லாட்டி அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்க்கிறவங்க அப்படின்னு சொன்னா எல்லோருக்கும் தெரியும். யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக தங்கள் அடையாளங்களை மறைத்து கொண்டு ஒரு சதி செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் அவங்க வந்து அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் அப்படிம்போம். ஆனால் எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி வெளிப்படையாக தங்கள் அடையாளத்தை மறைத்துக் கொள்ளாமலேயே பயங்கரவாத செயல்களுக்கு துணை நிற்கக்கூடியவர்கள் ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காஷ்மீர்ல குதிரை சவாரிக்காரராக இருப்பார். அவர் குதிரையை வச்சுட்டு இருப்பாரு. நீங்க அவருக்கு பணம் கொடுத்தீங்கன்னா உங்களை ஏத்தி குதிரையில கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஓட்டி கொண்டு போவார், திரும்ப கொண்டு வந்து விடுவார். இப்போ அவரை பயங்கரவாதிகள் வளைச்சு போட்டிருப்பாங்க. சத்தமே இல்லாமல் அவர் வந்து பயங்கரவாதிகளுக்கு வேலை செய்து கொண்டிருப்பார். சோ கண்ணுக்கு புலப்படக்கூடியவர்கள், வெளிப்படையாக நம்மோடு தினந்தோறும் பேசிக் கொண்டிருப்பவர்களே சதிச்செயலுக்கு உடந்தையாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ். இந்த தடவை இந்த பகல்காம் தாக்குதல்ல மிகப்பெரிய கைவண்ணம் ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்கிறதாக என்ஐஏ நம்புகிறது. இதற்கிடையே நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டுக்கு புதிய உறுப்பினர்களை மத்திய அரசு நியமித்திருக்கிறது. ராவின் முன்னாள் தலைவர் அலோக் ஜோஷி இந்த போர்டின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஓய்வு பெற்ற air marshal P M Sinha, lieutenant general A K Singh, rear admiral Monty Khanna, ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரிகளான ராஜீவ் ரஞ்சன் வர்மா மற்றும் மன்மோகன் சிங், முன்னாள் வெளியுறவுத்துறை அதிகாரி பி வெங்கடேஷ் வர்மா ஆகியோர் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டில் இடம்பெற்றுள்ளனர்.
இந்த போர்டு தன்னுடைய பரிந்துரைகளை நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு வழங்கும். அந்த கவுன்சிலின் தலைவர் அஜித் தோவல் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் பகல்காம் பயங்கரவாதிகள் மீது இந்தியா நடவடிக்கை எடுக்க முழு ஆதரவு அளிக்கும் என்று இங்கிலாந்து அரசு அறிவித்திருக்கிறது. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் பேசிய அந்நாட்டு வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் ஹமீஷ் ஃபல்கோனர், பகல்காம் தீவிரவாதிகள் மீது இந்தியா நடவடிக்கை எடுப்பதை இங்கிலாந்து ஆதரிக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க இங்கிலாந்து உதவும் என்றார். அதே நேரம் லேபர் கட்சி எம்பியான பாரி கார்டினர் பேசுகையில், தீவிரவாத பயிற்சி முகாம்களை மூடினால்தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவளிக்க முடியும் என நாம் நிபந்தனை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அதே நேரம் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ், ஓரிரு தினங்களில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ பேச உள்ளார். இரு நாட்டு விவகாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். வெளியுறவுத்துறை மட்டுமின்றி பல்வேறு நிலைகளிலும் பேச உள்ளோம் என்று குறிப்பிட்டார். இந்திய பாக் எல்லையில் போர் முஸ்தீபுகள் தீவிரமாகி உள்ளன. இந்தியா என்ன விதமான தாக்குதலை முன்னெடுக்கும் என்பதை எவராலும் யூகிக்க முடியவில்லை. மின்னணு போராக மாறும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எப்படியும் அடுத்த சில நாட்களில் போர் வெடிக்கும். பெரும் போராக உருவெடுத்தால் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படலாம். அதனை தடுக்க உலக நாடுகள் தயாராகி வருகின்றன. வரலாற்றில் மிக முக்கிய கட்டத்துக்குள் இந்தியா நுழைந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.